அத்தை அத்தை, எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டா.
ம். என்னது?
எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டான்னு கேட்டேன்.
என்னது?
எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டான்னு கேட்டேன்.
என்னம்மா சொல்ற? ஒண்ணுமே காது கேட்கல.
என்னத்த இவ்வளவு பக்கத்துல இருந்து காது கேட்க மாட்டேங்குதுன்னு சொல்றீங்களே,
உண்மையிலம்மா இந்த சேர்ல உட்காந்து பாரு, காதே கேட்க மாட்டேங்குது.
அது எப்படி அத்தை?
நீ நம்பலன்னா நீ வந்து உட்காந்து பாரு.
சரி வாங்க. என்ன ஏதோ காது கேட்கலன்னு சொன்னீங்க, இப்ப சொல்லுங்க.
நாளைக்கு காலையில என் பொண்ணு வரா, 5 மணிக்கெல்லாம் எழுந்துக்கோ. இட்லி, மட்டன், ஈரல், குடல், வஞ்சரம், எறா. அவ 5 மணிக்கு வர்றதுனால காலையில நீ 4 மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும். காலையில 4 மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும். என் பொண்ணு வீட்டுக்கு வரா.
என்ன அத்தை சொல்றீங்க, ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது.
கேட்காது.
அத்தை நீங்க சொன்னது கரெக்ட் அத்தை. இந்த சேர்ல உட்காந்தா எதுவுமே கேட்க மாட்டேங்குது.
நான் சொன்னேன்ல,
ரியல் ரியல்.
அடா, மாமியார் மருமகளும் என்னம்மா ஆக்டிங் கொடுக்குறீங்க. சீரியல்ல கூட இந்த மாதிரி ஆக்டிங் நான் பார்த்தே கிடையாது.
நீ வேணா வந்து உட்காந்து பாரு.
நீ வேணா வந்து உட்கார்ந்து பாரு இதுல.
இதுல
உங்களை மாதிரிலாம் நான் போய் பேச முடியாது. நான் நேர்மையா இருக்கிறவன். நான் உட்காந்து கட்டவா? இந்த சேர்ல உட்காந்தா காது கேட்காதான். என்கிட்ட உங்க பாச்சா பலிக்காது.
இப்ப நான் ஒரு கேள்வி கேட்பேன், நீ ஒருத்தரை தான் சொல்லணும். உனக்கு நான் முக்கியமா உங்க அம்மா முக்கியமா?
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
சொல்றா, நான் தான் முக்கியன்ட்டு.
எங்க வாங்குனீங்க இந்த சேரு? சொன்னது கரெக்ட் தான், காதே கேட்க மாட்டீங்க. ஆமா.
டேய், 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 டேய்.